எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். இந்த வீடியோவில் வந்து என்னோடய செவ்வாய்க்கிழமை ஃபுல் டே ரொட்டீன் ஒர்க்கை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் வந்து ஒரு வேளைக்கு தான் வந்து சாப்பாடு செஞ்சுருந்தேன், தக்காளி சாப்பாடு செஞ்சுருந்தேன். அதுக்கப்புறம் வந்து துணி கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு. அதனால் வந்து துணி துவைக்கிற வேலையை வந்து பார்த்துட்டு இருந்தனால என்னால் வந்து வீடியோ எடுக்க முடியலை. அப்பா வந்து மதியம் போய் மீன் எடுத்துகிட்டு வந்திருந்தார். அம்மா வந்து எல்லாத்தையுமே வந்து வாஷ் பண்ணி குழம்பு வச்சுட்டாங்க. மோஸ்ட் ஆஃப் the time வந்து நான்வெஜ் அம்மா தான் செய்வாங்க. மேக்ஸிமம் வந்து நான் செய்ய மாட்டேன். மதியம் வந்து மீன் குழம்பு நல்லா சூடாக சாப்பிட்டு குட்டியாக ஒரு தூக்கம் போட்டு எந்திரிச்சாச்சு. இனி ஈவினிங்லேருந்து தான் விலாக் கண்டினியூ ஆகுது. ஈவினிங் வந்து ஒரு 6 o'clock போல் வந்து என் பையன் வந்து பக்கத்து வீட்டுக்கு வந்து போயிருந்தான். பக்கத்து வீட்டில் வந்து கோழி புறா எல்லாம் இருக்கிறனால கொஞ்சம் நேரம் வந்து ஈவினிங் டைம் வேடிக்கை பார்த்துட்ருப்பான். நான் வந்து லைட்டாக பசிக்குது அப்படின்னு சொல்லிட்டு ப்ரெட் இருந்துட்டு அதனால் வந்து அதை வந்து நெய்யை வந்து ஃபுல்லாக வந்து மேலே ஸ்ப்ரெட் பண்ணி டோஸ்ட் பண்ணிக்கிட்டேன். எனக்கு வந்து ப்ரெட்டு வந்து தனியாக சாப்பிட்றதுக்கு பிடிக்காது. இந்த மாதிரி டோஸ்ட் பண்ணி சாப்பிட்றது இல்லை கார்லிக் ப்ரெட்டாக வந்து சாப்பிட்றது வந்து பிடிக்கும். மீன் வந்து அம்மா வந்து மீன் ரோஸ்ட்டுக்கு வந்து மசாலாலாம் ரெடி பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தாங்க. ஈவினிங் ஒரு 7 o'clock வந்து அம்மா வந்து மீன் பொரித்து கொடுத்துருந்தாங்க. 3 பேருமே வந்து உட்காந்து சாப்பிட்ருந்தோம். என் பையனுக்கு வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து மீன் கொடுத்து பார்த்தேன். அவன் அவ்வளோக்கா வந்து சாப்பிடலை. நாங்கள் சாப்பிட்ருக்கும் போதே வந்து நம்மக்கிட்டேயே வந்துக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு விளையாடுறதுக்கு சாமானெல்லாம் பக்கத்தில் போட்டு வச்சுருந்தேன். அந்த சாமானெல்லாம் ஃபுல்லாக வீடு ஃபுல்லாமே வந்து இறச்சி வச்சுருந்தான். அது எல்லாத்தையுமே வந்து எடுத்து ஒரு டப்பாவில் போட்டு வச்சுட்டு வீட்டை எல்லாமே வந்து பெருக்கி விட்டுட்டேன். டின்னருக்கு வந்து மதியம் செஞ்ச மீன் குழம்பு இருந்துச்சு. கூடவே வந்து ஒயிட் ரைஸ் வந்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பிளான் இருந்துச்சு. அதனால் வந்து 8:30 மணிக்கு மேலே வந்து சாப்பாடு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மற்ற ஒர்க்கெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டு இருந்தேன். வீடு ஃபுல்லாமே வந்து பிஸ்கட் மயமாக இருந்துச்சு. அதனால் வந்து வீட்டை ஃபுல்லாமே வந்து பெருக்கி விட்டுட்டேன். பெட்டுக்கு மேலே போடுற பெட்ஷீட் வந்து துவைச்சி போட்டிருந்தேன். அதையும் வந்து ஃபுல்லாக அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். பெட்டுக்கு மேலே ஸ்ப்ரெட் பண்ணி அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். மேலே வந்து அயன் பண்ணுற பாக்ஸ் வச்சுருந்தேன். என் பையன் வந்து அதை எடுக்கணும்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டே இருந்தான்.
ஒரு 8:30க்கு மேலே வந்து ஒயிட் ரைஸ் வச்சுட்டு மீன் குழம்பையும் வந்து சூடு பண்ணி வச்சுட்டேன். நானும் அப்பாவும் வந்து உட்காந்து ஒட்டுக்கா சாப்பிட்டோம். எனக்கு வந்து மீன் குழம்புல போட்ட மீன் வந்து சாப்பிட பிடிக்காது, ரோஸ்ட் பண்ணி கொடுத்தா சாப்பிடுவேன். பாலில் இருக்க பாலாடையை மட்டும் தனியாக எடுத்து ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டேன். கேஸ் ஸ்டவ் வந்து அவ்வளோக்கா வந்து சுத்தம் பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு சுத்தம் பண்ணிடலான்ட்டு வேலை பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் வந்து என் பையன் விடவே இல்லை. அதனால் வந்து பாதியில் விட்டுட்டேன். அவனுக்கு பசிக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பால் வந்து காய்ச்சிக்கிட்டு இருந்தேன். அப்படியே எங்களுக்கு வந்து டீயும் வச்சுட்டேன். காலையிலேருந்து வந்து பால் யூஸ் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு பால் நிறையா இருந்துச்சு. அதனால் வந்து 3 பேர்த்துக்குமே வந்து டீ போட்டுட்டேன். என் பையனுக்கு வந்து பால் ஆறட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாத்திரத்தில் வந்து ஊற்றி வச்சுருந்தேன். பால் ஆறுனதும் அவனுக்கு புட்டியில் வந்து ஊற்றி அவனுக்கும் கொடுத்துட்டேன். அவ்வளோதாங்க, இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான vlog பார்க்கணும் அப்படின்னா என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.